பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் கொலைக்கு ஆட்டோ ஓட்டுநர் Sketch போட்டு கொடுத்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெள்ளிக்கிழமை படுகொலை செய்யப்பட்டார். அவரது கொலைக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தனர். இந்த வழக்கில் எட்டு பேர் சரணடைந்தனர். இந்த சூழலில் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதன்படி பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரும் ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் குற்றவாளியுமான திருமலை என்பவர் ஆம்ஸ்ட்ராங் வீடு உள்ள பகுதியில் இருக்கும் பள்ளி அருகே ஆட்டோவை நிறுத்துவது போல ஒரு வாரமாக நோட்டமிட்டு வந்துள்ளார். அப்போது தான் கட்டி வரும் வீட்டுக்கு ஆம்ஸ்ட்ராங் அடிக்கடி வருவதை நோட்டமிட்ட திருமலை இது தொடர்பாக கொலையாளிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார். அதன் பிறகே இந்த கொலை சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. இந்த கொலை வழக்கில் சரணடைந்த புன்னை பாலு என்பவர் போலீசாரிடம் கொடுத்த வாக்குமூலத்தில், எனது அண்ணன் ஆற்காடு சுரேஷை கொலை செய்ததுடன் ஆம்ஸ்ட்ராங் தரப்பினர் எனக்கும் கொலை மிரட்டல் விடுத்தனர். தொடர் கொலை மிரட்டல் வந்ததால் என் மனைவி என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அண்ணன் ஆற்காடு சுரேஷின் பிறந்த நாளில் திட்டமிட்டு கொலை செய்தோம் என்று கூறியுள்ளார். மேலும் ஆம்ஸ்ட்ராங் குத்துச்சண்டை தெரிந்தவர் என்பதால் அவரை எவ்வாறு கொலை செய்வது என திட்டமிட்டு கொடூரமாக தீர்த்து கட்டியதும், வெட்டும் போது தடுக்க முயன்றால் நாட்டு வெடிகுண்டை வீசி கொலை செய்யவும் தயார் நிலையில் இருந்ததாகவும் போலீசார் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது.